Standard 6 to 9 Maths நம்ம பார்க்க போறோம். Topic fundamental concept, phase 7, subtraction of two digit number. ஈரிலக்க எண்களின் கழித்தல் பற்றி அனிமேஷனோட ஃபுல் டீடைல்ஸோட இப்போ நம்ம பார்க்க போறோம்.
லேர்னிங் அவுட்கம், கற்றல் விளைவு. The subtraction of two digit numbers, அதாவது ஈரிலக்க எண்களின் கழித்தலை பற்றி அறிதல். Subtraction of two digit number. Subtraction is an operation used to find the difference between number. Subtraction என்பது ஆப்ரேஷன் யூஸ்டு ரெண்டு நம்பருக்கு இடையுள்ள டிஃபரன்ஸ் நம்பரை கண்டுபிடிக்கிறது தான் நம்ம சப்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றோம். சப்ட்ராக்ஷனுக்குள்ள சிம்பல் மைனஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். கழித்தல். கழித்தல் என்பது நான்கு அடிப்படை கணித செயல்களுள் ஒன்றாகும். நான்கு அடிப்படை செயல்பாடுகள்னா என்னது? கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். அதுல கழித்தல் என்பது ஒரு செயல்களில் ஒன்றாகும். இது கூட்டலுக்கு எதிர்மாறானது. மேலும் கழித்தல் மைனஸ் குறியினால் காட்டப்படுகிறது. கழித்தல் செயல்பாடு நீக்குதல் என்று பொருள்படும். Subtraction 9 minus 7 equal to 2 அப்படின்னு சொல்றோம். இதை தான் மினியூட்டன்ட் அப்படின்னு சொல்றோம். The number from which the other number is subtracted. இந்த நம்பர்ல இருந்து இன்னொரு நம்பரை சப்ட்ராக்ட் பண்றதுக்காக பயன்படக்கூடிய 9 தான் மினியண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் சப்ஸ்டண்டட், அதாவது the number which is to subtracted from the minuend. மினியூட்டன்ல இருந்து சப்ட்ராக்ட் பண்ணக்கூடிய நம்பரை தான் நம்ம சப்ஸ்டண்டட் அப்படின்னு சொல்றோம். ரெண்டுக்குள்ளதை தான் நம்ம டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதை தான் 2 அப்படின்னு சொல்றோம். இதை வச்சுதான் நமக்கு மைனஸ் அப்படின்னு நம்ம வச்சு வருது. டிஃபரன்ஸ்னா the final result after subtracting the subtracted from the minuend. The subtraction formula is written as, இதுக்கு ஒரு சப்ட்ராக்ஷன் ஒரு ஃபார்முலா, ஜென்ரலான ஃபார்ம் வந்து minuend minus subtrahend is equal to difference அப்படின்னு நம்ம சொல்றோம். சப்ட்ராக்ஷன்ல டூ டைப்ஸ் இருக்குது நமக்கு. Two digit numbers without regrouping, அதே மாதிரி two digit number with regrouping அப்படின்னு டூ டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் சப்ட்ராக்ஷன் வித்தவுட் ரீக்ரூப்பிங்னா என்னன்னு பார்க்குறோம்.
அதாவது நம்பர்ல ones, tens, 100, 1000, 10,000 இந்த நம்பர் நம்ம எழுதிக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் மேலே உள்ள நம்பர்ல இருந்து கழிக்கிற 6ல் 2வை சப்ராக்ட் பண்ணால் 4, 5ல 3யை சப்ராக்ட் பண்ணால் 2, 7ல் 6ஐ சப்ராக்ட் பண்ணால் 1, 8ல் 5ஐ சப்ராக்ட் பண்ணால் 3, 4ல் 2வை சப்ராக்ட் பண்ணால் 2. இதை தான் நம்ம வித்தவுட் ரீகுரூப்பிங், அதாவது பாரோ வாங்காம சப்ராக்ட் பண்ணக்கூடியதை வித்தவுட் ரீகுரூப்பிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ சப்ராக்ட் வித் ரீகுரூப்பிங், வித் ரீகுரூப்பிங்னா ஒன்ஸு, டென்ஸு, 100, 1000 கொடுத்துருக்கோம். இப்போ 12ல இருந்து 2வை சப்ராக்ட் பண்ண சொல்றாங்க, 2ல இருந்து 8ஐ சப்ராக்ட் பண்ண சொல்றாங்க. அப்போ 2ல இருந்து 8ஐ சப்ராக்ட் பண்ண முடியுமா? நம்மளால முடியாது. ஸோ இங்க பாரோ வாங்குறோம். அப்போ 6ல ஒன்ஸ் டென்ஸ் டிஜிட்ல ஒன்று வாங்குறதுனால இங்க இந்த 5ஐ கேன்சல் பண்ணிக்கிறேன், 6ஐ கேன்சல் பண்ணிக்கிட்டு 5 போடுறோம். அப்போ அந்த 1 இங்க வந்துச்சுன்னா நமக்கு 12ஆ மாறிடும். அப்போ 12ல 8 போச்சுன்னா 4. அப்போ நமக்கு இங்க என்ன இருக்கும்? இப்போ 5 தான் இருக்கும். 5ல 7 போகுமானா 7 போகாது. அப்போ 100ல எத்தனை டென்ஸ் இருக்கும்? 10 டென்ஸ் இருக்கும். ஸோ இங்க ஒரு நம்பரை பாரோ வாங்கினோம்னா அது வந்து 5 இருக்குது, இங்க வந்து 15ஆ மாறிடும். அதாவது 15 டென்ஸ் இங்க இருக்குது. அப்போ 15 டென்ஸ்ல இருந்து 7 போச்சுன்னா 8. இப்போ 0ல இருந்து நம்ம இங்க சப்ராக்ட் பண்ண முடியுமா? 6ஐ பண்ண முடியாது. ஸோ 0ல இருந்து இந்த 1 இங்க போயிட்டுது, அப்போ 0 தான் இருக்கும். 0ல இருந்து 6ஐ சப்ராக்ட் பண்ண முடியாது, அதனால இங்க இருந்து பாரோ வாங்குறோம். அப்போ இந்த டேம் வந்து நமக்கு எவ்வளவு இருக்கும்? 100 டேம் இருக்குது, இங்க 10,000 டேம் இருக்குது. அப்போ இங்க 8ல இருந்து 1 கடன் பாரோ வாங்குறோம். பாரோ வாங்கும்போது இங்க 7ஆ மாறிடும். அப்போ இங்க 7ல இருந்து இங்க 10,000ல இருந்து 1 எடுத்தா இங்க 110, 1 வரும்போது 10 100ஆ மாறிடும். இப்போ 10ல இருந்து 6 போச்சுன்னா 4. இப்போ 7 இருக்குது, 7ல 3 போச்சுன்னா 4. இந்த மாதிரி பாரோ வாங்கி நம்ம சப்ராக்ட் பண்றதுதான் வித் ரீகுரூப்பிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். Next subtraction in number line. Number லைன்லயே நம்ம என்ன செய்யலாம்? சப்ராக்ட் பண்ணலாம். ஃபைண்ட் 9 - 4. இப்போ ஒரு நம்பர் லைன் நம்ம போட்டுருக்கோம் 0 1 2 3 4 அப்படின்ட்டு. இப்போ அவங்க என்ன செய்ய சொல்றாங்க? 9ல இருந்து 4ஐ சப்ராக்ட் பண்ண சொல்றாங்க. அப்போ சப்ராக்ட் பண்ணனா என்ன செய்வோம்? லெஃப்ட் சைடு கொண்டு வருவோம். 9ல இருந்து 4 டைம் லெஃப்ட் சைடு கொண்டு வருவோம். 9 இங்க இருக்குது, 1 2 3 4 டைம் கொண்டு வரோம். அப்போ 4 டைம் வந்தா என்ன இருக்கும்? 5 இருக்கும். அப்போ 9ல 4 போச்சுன்னா 5. இப்போ நம்ம எவாலுவேஷன் பார்க்க போறோம், அதாவது மதிப்பீடு.
Subtract 6 and 2, அதாவது 6ல இருந்து 2வை சப்ராக்ட் பண்ண சொல்றாங்க. அதாவது கழிக்க 6 மற்றும் 2, 2லிருந்து 6லிருந்து 2ஐ கழிக்க. அப்போ நம்ம மொத்தம் 6 பால் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். 1 2 3 4 5 6, 6 பால் இருக்குது. இந்த 6 பால்ல இருந்து என்ன செய்யறோம்? 2 பாலை வந்து நம்ம சப்ராக்ட் பண்ண போறோம். 1 2 சப்ராக்ட்னா இது இங்கேயும் இங்கேயும் ஒரு பாலை, இங்க 2 பால் இங்கே இருக்குது, இங்கேயும் 2 பால் இருக்குது. இந்த 2 பாலை வந்து இங்க எடுத்துருவோம் நம்ம. அதுதான் நம்ம சப்ராக்ட். இந்த பக்கம் 2 பால்னா இந்த பக்கமும் 2 பால் எடுத்துருவோம். இப்ப மீதி அப்ப நமக்கு எத்தனை பால் இருக்குது? 6ல 2 பால் போச்சுன்னா 4 பால் இருக்குது. ஸோ நமக்கு இங்க 4 பால். அப்போ 6ல இருந்து 2வை சப்ராக்ட் பண்ணோம்னா 4 கிடைக்கும். Subtract 25 and 13. 25ல இருந்து 13ஐ சப்ராக்ட் பண்ண சொல்றாங்க. அதாவது கழிக்க 25 மற்றும் 13. 25ல இருந்து 13 கழிக்கிறோம். அப்போ இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறதெல்லாம் ஒன்ஸ் டேர்ம், ரெண்டாவது இருக்கிறது 10th term. அப்போ 10th டேர்மும் போட்டுக்கிறதும் ஒன்ஸ் டேர்மும் போட்டுக்கிறோம். அப்போ 25ல 2 டென்ஸ் இருக்கும், ஒரு ஒன்ஸ், 5 ஒன்ஸ் இருக்கும். அதே மாதிரி 13ல ஒரு டென்ஸ் இருக்கும், 3 ஒன்ஸ் இருக்கும். இப்போ நம்ம சப்ராக்ட் பண்றோம். 5ல 3 போச்சுன்னா 2, 2ல 1 போச்சுன்னா 1. அப்போ 25ல இருந்து 13ஐ சப்ராக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 12 கிடைக்கும். Subtract 87 from 45. 87 and 45, 87 வந்து 45 சப்ராக்ட் பண்ணணும். கழிக்க 87 மற்றும் 45. இதுல டென்ஸ் ரெண்டே ரெண்டு டைம் இருக்கிறதுனால ஒன்ஸ் டேர்ம் டென்ஸ் டேர்ம் ரெண்டு டைம் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்ஸ் டைம் எழுதிக்கிட்டோம், பின்னாடி 10th term, ஒன்றுகள் பத்துகள். பிக் நம்பர் 84 7. அது மாதிரி ஸ்மால் நம்பர் என்ன இருக்குது? 45 இருக்குது. இப்போ 7ல இருந்து 5 சப்ராக்ட் பண்ணணும். அப்போ 2 கிடைக்கும். 8ல இருந்து 4 சப்ராக்ட் பண்ணோம்னா 4 கிடைக்கும். அப்போ 87 minus 45 equal to 44. Subtract 94 and 73. கழிக்க 94 மற்றும் 73. அதே மாதிரி ரெண்டே ரெண்டு டிஜிட் இருக்குது. அப்போ ஒன்ஸ் டிஜிட் இருக்கும், 10th digit இருக்கும். 94ல எத்தனை 10? 9 10 இருக்கும், 4 ஒன்ஸ் இருக்கும். 73 எப்படி இருக்கும்? 7 டென்ஸ் இருக்கும், 3 ஒன்ஸ் இருக்கும். இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ண போறோம். 4ல 3 போச்சுன்னா 1, 9ல 2 7 போச்சுன்னா 2. அப்போ 94ல இருந்து 73 சப்ராக்ட் பண்ணோம்னா 21 கிடைக்கும்.
Subtract 87 and 34. கழிக்க 87 மற்றும் 34. அப்போ அதே மாதிரி 2 டிஜிட் இருக்கு. அப்போ ஒன்றுகளும் வரும், பத்துகளும் வரும். 87னா 8 டென்ஸ் இருக்குது, 7 ஒன்ஸ் இருக்குது. 34 அப்படின்னா 3 டென்ஸ் இருக்குது, 4 ஒன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம 7ல இருந்து 4ஐ செப்பரேட் பண்ணோம்னா 3 கிடைக்கும். 5ல இருந்து 3ஐ செப்பரேட் பண்ணோம்னா 8 கிடைக்கும். அப்போ 87 minus 34 equal to 53. Subtract 87 and 34. கழிக்க 87 மற்றும் 34. இதுவும் 2 டிஜிட் தான் இருக்கு. அப்போ ஒன்றுகள் பத்துகள். 87ல 8 டென்ஸ் இருக்கும், 7 ஒன்ஸ் இருக்கும். 34ல 3 டென்ஸ் இருக்கும், 4 ஒன்ஸ் இருக்கும். அப்போ 7ல இருந்து 4ஐ செப்பரேட் பண்ணோம்னா என்ன வரும்? 3 வரும். 8ல இருந்து 3ஐ செப்பரேட் பண்ணோம்னா 5 கிடைக்கும். அப்போ 87ல இருந்து 34ஐ செப்பரேட் பண்ணோம்னா 53 நமக்கு கிடைக்கும். Subtract 45 and 26. கழிக்க 45 மற்றும் 26. இங்கேயும் 2 டிஜிட் இருக்குது. பத்துகளும் எடுத்துக்கிறதும் ஒன்றுகளும் எடுத்துக்கிறோம். 45ல என்ன இருக்கும்? 4 பத்துகள் இருக்கும், 5 ஒன்றுகள். 26ல என்ன இருக்கும்? 2 டென்ஸ் இருக்கும், 6 ஒன்ஸ் இருக்கும். இப்போ 5ல இருந்து 6ஐ செப்பரேட் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ இங்க வந்து நம்ம பாரோ வாங்குறோம். டென்ஸ்ல இருந்து இங்க 1 எடுத்தா 1 எடுக்கிறோம். அப்போ 4ல 1 போச்சுன்னா இங்க 3 இருக்கும். அப்ப இந்த 1 இங்க கொண்டு வரும்போது இது வந்து 15ஆ மாறிடும். ஏன்னா இங்க இருந்து டென்ஸ்ல இருந்து 1 எடுக்கிறதுனால இங்க ஒரு டென்ஸ் வரும். ஏற்கனவே ஒரு 5 இருக்குது. ஸோ இங்க 15ஆ மாறிடும். 15ல இருந்து 6 போச்சுன்னா 9. இப்போ 3 தான் நமக்கு ரிமைண்டிங் நம்பர் இருக்கு. அந்த 3ல இருந்து 2 போச்சுன்னா 1. அப்போ 45 minus 26 is equal to 19. Ramu had 13 marbles of which 5 broken. ராமுட்ட 13 marbles இருந்தது, 5 broken ஆயிடுச்சு. Find the number of remaining marbles. அதாவது ராமுவிடம் 13 கோலிகள் இருந்தன. அதில் 5 கோலிகள் உடைந்து விட்டால் மீதம் அவனிடம் இருக்கும் எத்தனை கோலிகள் இருக்கும்? மீதி அவனிடம் எத்தனை கோலிகள் இருக்கும்? அப்போ ராமிடம் மொத்தம் எத்தனை மார்பிள்ஸ் கோலிகள் இருக்குது? 13. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 மார்பிள்ஸ் இருக்குது. அதுல எத்தனை உடைஞ்சு போகுது? 5 மார்பிள்ஸ் புரோக்கன் ஆயிருது. 1 2 3 4, 5. 5 broken ஆச்சுன்னா ரிமைனிங் மார்பிள் வந்து எத்தனை மார்பிள் இருக்கும்? 8 marble. 2, 4, 6, 8. அப்போ the number of remaining marbles equal to 8. Gopi had 15 mangoes. கோபிட்ட 15 mangoes இருக்குது. He gave 6 mangoes to his friend. அவன் நண்பரிடம் கேட்குறாங்க 6 மேங்கோ கொடுத்துருந்தான். அப்போ how many mangoes does he have left? அதாவது கோபியிடம் மீதி லெஃப்ட், மீதி எத்தனை மாம்பழம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கோபியிடம் 15 மாம்பழங்கள் இருந்தது, நண்பனுக்கு 6 மாம்பழங்கள் கொடுத்து விட்டான். அவனிடம் மீதி எவ்வளவு மாம்பழம் இருக்கும்? அப்போ மொத்தம் எத்தனை மேங்கோஸ்? 15 மாம்பழம் இருக்கு. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 and 11 mango இருக்குது. He gave எத்தனை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எத்தனை மாம்பழம் கொடுத்துருந்தான் நண்பருக்கு? 6 மாம்பழங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருந்தாரு. அப்போ 1, 2, 3, 4, 5, 6, 6 மாம்பழம் கொடுத்துட்டாங்களா? மீதி மாம்பழம் எத்தனை இருக்கும்? 9 மாம்பழங்கள் மீதி இருக்கும். There are 37 students, boys and girls in the classroom. ஒரு வகுப்பறையில் 37 ஸ்டூடெண்ட்ஸ், பாய்ஸும் கேர்ள்ஸும் இருக்கிறாங்க. Is there are 30 students boys. அந்த 37 ஸ்டூடெண்ட்ஸ்ல 37 வந்து பாய்ஸ் இருக்காங்க. In them how many students, அதாவது girls are in there, girls வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு வகுப்பறையில் 37 மாணவ மாணவியர்கள் உள்ளனர். அவர்களில் மாணவர்கள் 17 பேர் எனில் மாணவியர்கள் எத்தனை பேர் உள்ளனர்? மொத்தம் வகுப்பறையில் உள்ள மாணவியர்களின் எண்ணிக்கை எத்தனை? 37 பேர், பாய்ஸும் கேர்ள்ஸும் சேர்ந்தது. அதுல பாய்ஸ் மட்டும் எத்தனை பேரு? 17 பேர் இருக்கிறாங்க. அப்ப 7ல 7 போச்சுன்னா 0, 3ல 1 போச்சுன்னா 1. அப்போ மாணவியர்களின் எண்ணிக்கை 20 பேர். ஓகே, இந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இதுல கொஸ்டின் அப்படின்னு இருக்கு. நீங்க அதை எடுத்து தேர்வுகள் எழுதிக்கலாம். அந்த தேர்வுகளுக்கான ஆன்சரை வந்து நம்ம யூடியூப் சேனல்லையே நீங்க செக் பண்ணிக்கலாம். ஃபர்தரா ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, bye.